Hi friends, welcome to my channel. இந்த வீடியோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான சிம்பிளான ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே வந்துட்டு அதிகமாக பெனிஃபிட் தரக்கூடிய ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். முக்கியமாக பெண்களுக்கு, பெரியவங்களுக்கு வந்துட்டு கை கால் வலி, முதுகு வலி, மூட்டு வலி இதெல்லாம் இருக்கும். இவங்க இந்த மாதிரி இருக்கிறவங்க வந்துட்டு இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். என்ன ரெசிபி சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்துட்டு இப்போ ஒரு மூணு கிளாஸ் அளவுக்கு உளுந்த மாவு எடுத்துருக்கிறேன். நான் வந்துட்டு இப்போ இட்லிக்கு இட்லிக்கு மாவு அரைக்கும் போது அதிலேருந்து எடுத்துருக்கிறேன். இதை வந்துட்டு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அளவுக்கு வந்துட்டு இதை நல்லா காய்ச்சிக்கலாம். உளுந்த மாவு வந்துட்டு நல்லா பொங்கி வரும். அதனால வந்துட்டு நீங்கள் அகலமான பாத்திரமாக பெரிய பாத்திரமாக யூஸ் பண்ணுங்கள். இது கூடவே வந்துட்டு இப்போ ஒரு மூணு ஏலக்காய் வந்து நான் தட்டி ஆட் பண்ணிக்க போகிறேன். ஏலக்காய் போட்டுட்டு ஒரு டூ மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்ம தேவையான அளவு வந்துட்டு நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். இதில் வெல்லம் கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் இப்போதைக்கு வந்துட்டு நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் டேஸ்ட் பார்த்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. இந்த டைமில் வந்துட்டு நான் ஒரு ஸ்பூன் வந்துட்டு நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லெண்ணெய் வந்து ஆப்ஷனல் தான், பண்ணாமல் நான் ஆட் பண்ணாமல் கூட நம்ம பண்ணலாம். இதையும் ஒரு டூ மினிட்ஸ்க்கு நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க, எண்ணெயோட அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும்.
இதில் வந்துட்டு லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக வந்துட்டு துருவின தேங்காய் வந்துட்டு இதில் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் வந்துட்டு ஆட் பண்ணிவிட்டு வந்துட்டு ரொம்ப நேரம் வந்துட்டு இது வேக வைக்க தேவையில்லை. தேங்காய் ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக கிளறி விட்டுட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, ஃபிஃப்டீன் மினிட்ஸ்லேயே இந்த ரெசிபி பண்ணிடலாம். ரொம்ப ஹெல்த்தியானது. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you all.